தேர்தலில் வெற்றி பெறத்துக்கு உண்டான மந்திரம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும். எலெக்ஷனில் வெற்றி பெறத்துக்கு உண்டான மந்திரம். தேர்தலில் வெற்றி பெறத்துக்கு, தேர்தலில் எலெக்ஷனில் நிற்கிறவங்க, எம்எல்ஏ எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன், எல்லாம் எந்த எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, சிஎம் எலெக்ஷன், பிஎம் எலெக்ஷன் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரம் ஜெபம் பண்ணிட்டு வந்தாலும் சரி, இந்த மந்திரம் ஜெபம் பண்ணிட்டு போய் மக்களை சந்தித்தாலும் சரி, ஜனவசியம் உண்டாகும், எலெக்ஷனில் ஜெயிப்பாங்க. அதுக்கான மந்திரம் உடனே வேலை செய்யும். முறையாக பூஜை பண்ணி கரெக்டாக பண்ணிக்கங்க. டவுட் இருந்தால் கேளுங்க,
ஜி, இந்த மந்திரம் நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாமா?
சொல்லிக் கொடுக்கலாம், சொல்லலாம்,
சாமிஜி, இந்த மந்திரத்தை அப்படியே யந்திரமாக மாற்றி கூட உங்களுக்கு கொடுக்கலாமா? வெள்ளை குண்டு மணி இதெல்லாம் சேர்த்து கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஜி, நம்மளை மாதிரி அவங்க மந்திர சாப நிவர்த்தியெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க 1008.
இல்லை அவங்க பொதுவாக சொல்கிறவங்க சொல்லிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஜெபம் பண்ணி தான் கொடுக்கணும்.
சரிங்க ஜி.
இந்த மந்திரம் எப்படி ஜெபம் பண்ணணும், என்ன பண்ணணும், ஏதாவது
சாமிஜி, இதுக்கு ஹோரை கிழமை மோகினி மந்திரம்.
இது மோகினி மந்திரம், சரியா? சுக்கிர உரையில் பயன்படுத்திக்கலாம். சாதாரணமாக அரசியலில் உள்ளவங்க எப்போவுமே ரெகுலராக இதை பயன்படுத்திகிட்டே வந்தாங்கன்னா எப்பவுமே ஒரு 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 தெய்வ சக்தி எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ஜனவசியம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும், எல்லாத்தையும் வசியம் பண்ணக்கூடிய ஒரு பவர் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு எப்பவுமே என்னதான் வந்து விமர்சனங்கள் வந்தாலும் அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. ஓட்டு போடும்போது அவங்க மனநிலை மாறிடும். ஸோ அதனால் வந்து அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு, எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்குன்னா ஒரு சூப்பரான மந்திரம். ஜவ்வாதில் ஜெபம் பண்ணி கொடுக்கலாம். வசிய மூலிகை பொடிகளில் ஜெபம் பண்ணி சாம்பிராணியை போட வைக்கலாம். இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணி சகல விதமான எலெக்ஷனில் நிற்கிறதுக்கும் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கும் உண்டான மந்திரம். யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் தைரியமாக சேலஞ்ச் பண்ணி பண்ணலாம்.